தன்னானே தன்னானே
Sengottaiyan வச்சு கட்சியை ஸ்பிளிட் பண்ணி அதுக்கும் பயன்படுத்திடுவாங்களோங்கிற ஒரு அச்சம் வந்து எடப்பாடிக்கு வந்துச்சு. காங்கிரஸும் பாஜக தமிழ்நாட்டுக்கு விரோதி இதெல்லாம் பேசினவங்க இந்த உண்மைகளெல்லாம் மறந்து ரெண்டாவது இடம் வந்தா போதும்னு கூட்டணிக்கு வந்துட்டாப்புல. அப்போ இப்போ என்னன்னா சீட் ஷேரிங் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் நடக்கணும். இப்போ அண்ணாமலை அலர்ட்டா இருந்து பிஎம்ஓக்கு ரிப்போர்ட் கொடுத்துட்டாரு. எடப்பாடி கீழே விழுந்துட்டாரு. இனிமே எழும்ப முடியாத அளவுக்கு அகாலிடல் மாதிரி பிஆர்எஸ் மாதிரி அதிமுக ஆயிட்டு தெரியும்.
ஆனா அதிமுக அகாலிதள் பிஆர்எஸ் மாதிரி தான் இருக்கா இப்போ இருக்கிற நிலைமை?
அது எழும்பதுக்கு பாஜகவை கையில எடுக்க பாக்குறாங்க, ரெண்டாவது இடத்த உறுதி செய்யறதுக்கு.
Travancore Lakshmi, your happiest chapter begins with our apartments at S R P Colony, Periyar Nagar.
பாஜக எத்தனை சீட் சார் அவங்க எதிர்பார்க்கறாங்க எடப்பாடி கிட்ட இருந்து?
டூ இஸ்ட் ஒன்று எதிர்பார்க்காங்க, ரெண்டு ரெட்டலைக்கு ஒரு தாமரை எதிர்பார்க்காங்க. மோடி தெளிவா இருக்கனால தான் எடப்பாடி கிட்ட அஞ்சு நிமிஷம் தனியா பேசல, சீட் ஷேரிங் முடிஞ்ச பிறகு பாத்துக்கலாம்.
இப்ப பாஜகவுக்கு அறுபது சீட்டு தூக்கி கொடுத்தா மட்டும் அந்த வின்னிங் ஸ்ட்ரைக் ரேட் எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன் எடப்பாடி நம்பி யாருங்க ஜெயிக்க முடியும்?
ஆனா பாஜகவுக்குமே வெற்றி பெறணும், ஆட்சியை பிடிக்கணும், அந்த ஆட்சியில வந்து ஒரு கூட்டணி அமைச்சரவையில இருக்கணும்ன்றதான் எண்ணம் இல்லையா சார்? மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கும் தம்பி.
amitshah அவர்களை நேற்று தன்னுடைய வீட்டுல அதிமுகவினுடைய மூத்த தலைவர் திரு Sengottaiyan அவர்கள் சந்திச்சிருக்காரு. இந்த சந்திப்பினுடைய பின்னணி என்ன? இப்போ நடக்கக்கூடிய இந்த பரபரப்பான சூழல்ல இந்த சந்திப்பினுடைய பின்னணி என்ன சார்?
Sengottaiyan உக்கு பாஜக ஆதரவு இருக்குன்னு Sengottaiyan மேனிஃபெஸ்ட் பண்ண பார்க்குறாரு. ஆக்சுவலா Sengottaiyan ஐ காட்டி தான் எடப்பாடியை சரண்டர் பண்ண வச்சாங்க. எடப்பாடி இருபத்தி ஆறுலையும் கூட்டணி இல்லைன்னு சொன்னார், இருபத்தொம்போதுலையும் கூட்டணி சொன்னார். Sengottaiyan சீமானும் ஒரு நிகழ்வுல வந்தபோது நாங்கள் ஆர்டி டீம் வந்து சசிகலா விஷயத்தில் நாங்கள் ஜெயித்தோம். அதனால நாங்கள் வந்து இந்த இடத்துக்குள்ள சீமான சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணிடுவோமோ, மோடிக்கு சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணிடுவோமோ ஒரு அச்சம் குப்பஞ்சுப்பன் டாம் டிக்கன் கரிக்கெல்லாம் இல்லை, எடப்பாடி பழனிசாமி மனசுல வந்துட்டு. அதே கோணத்துக்குள்ள Sengottaiyan ஐ வச்சு கட்சியை ஸ்பிளிட் பண்ணி அதுக்கும் பயன்படுத்திடுவாங்களோங்கிற ஒரு அச்சம் வந்து எடப்பாடிக்கு வந்துட்டு. அதனால இனி பதினெட்டு சதவீத கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்கு மைனஸு, பாஜக கூட சேர்க்க சேர்ந்தா ஜெயிக்க முடியாது, பாஜக மைனஸு, முஸ்லீம் ஓட்டு வரல, கிறிஸ்டின் ஓட்டு வரல, தமிழக விரோதி, தமிழகத்துக்கு பாஜக காங்கிரஸ்
இல்ல அது உண்மைதானே சார்? அது முஸ்லீம் ஓட்டுகள், இந்த சிறுபான்மை ஓட்டுகள் வராது தானே?
காங்கிரஸும் பாஜக தமிழ்நாட்டுக்கு விரோதி, இதெல்லாம் பேசினவங்க இந்த உண்மைகளெல்லாம் மறந்து ரெண்டாவது இடம் வந்தா போதும்னு கூட்டணிக்கு வந்துட்டாப்புல. அப்போ இப்போ என்னன்னா சீட் ஷேரிங் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் நடக்கணும். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சீட் ஷேரிங்கில் அஞ்சு சீட்டு தான் டாக்டர் தமிழிசை அம்மையார் நீங்கள் வேணால் உங்களுக்கு தூத்துக்குடியில் போய் நின்றுடுங்க, தென் சென்னை கூட உங்களுக்கு கிடையாதுன்னு டேக் it or leave இட்டுன்னு டப்பா தொகுதிகளை கொடுத்து காலி பண்ணி விட்டுட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல பாமகவுக்கு அதிகமாக உங்களுக்கு சீட்டு கொடுத்தா அது பாமக ஓட்டு வராதுன்னு இருபது சீட்டு கொடுத்து திருக்கோயிலூர் இந்த மாதிரியெல்லாம் மோசமான சீட்டுகளை கொடுத்து அங்கேயும் காலி பண்ணி விட்டுட்டாரு. இப்போ அண்ணாமலை அலர்ட்டாக இருந்து பிஎம்ஓக்கு ரிப்போர்ட் கொடுத்துட்டாரு. எடப்பாடி கீழே விழுந்துட்டாரு. இனிமே எழும்ப முடியாத அளவுக்கு அகாலிடல் மாதிரி பிஆர்எஸ் மாதிரி அதிமுக ஆயிட்டு, அகாலிடல் மாதிரி பஞ்சாப் அகாலிடல் மாதிரி தெலுங்கானா பிஆர் பிஆர்எஸ் மாதிரி அதிமுகவும் எழும்ப முடியாம ஆயிற்று. அதோட செல்வாக்கே யூனிஃபார்மா இல்லை, பல இடங்கள்ல டெபாசிட் இழந்துட்டு நம்ம கிட்ட வர்றதே ரெண்டாவது இடத்த கா காப்பாத்தி தான் எமர்ஜ் ஆகத்தான் வராரு. அப்ப நாம இதை பைப்போலர் பொலிட்டிக்ஸ் ஆக்குறதுக்கு அவர் முயற்சி பண்றதுக்கு நாம பலி ஆயிடக்கூடாது. நம்மளோட பதினெட்டு சதவீத என்டிஏ ஓட்டுக்கும் பாஜகவுக்கு பதினொன்று புள்ளி ஆறு சதவீத ஓட்டுக்கும் அவருக்கு இருபது புள்ளி நாலு சதவீத ஓட்டுக்கு இணையாட்டு சீட்டு வாங்கிடணுங்கிறதான் அண்ணாமலை பிஎம்ஓ கொடுத்த இது. கட்சி நலன் கருதி அண்ணாமலை கொடுத்திருக்கிறாரு.
இல்ல சார், இந்த இடத்துல ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ
இது வானதி கொடுத்திருக்காங்களா, நயினார் கொடுத்திருக்காங்களா, தமிழிசை கொடுத்திருக்காங்களான்னா எனக்கு தெரியாது. பொன்னார் கொடுப்பார். பொன்னாரை நான் சந்திக்கும் போது அவரும் கட்சி நலனுக்காக பொன்னார் இருக்கக்கூடிய எண்ண ஓட்டம் அவருக்கு இருக்கு. இல்லை இல்லை நிர்மலா சீதாராமன் கொடுத்திருக்காங்களான்னு எனக்கு தெரியாது. அண்ணாமலை கொடுத்திருக்காருன்னு எனக்கு தெரியும்.
ஆனா அதிமுக அகாலிதள் பிஆர்எஸ் மாதிரி தான் இருக்கா இப்போ இருக்கிற நிலைமை?
அந்த மாதிரி எழும்ப முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அது எழும்பதுக்கு பாஜகவை கையில எடுக்க பாக்குறாங்க. ரெண்டாவது இடத்தை உறுதி செய்யறதுக்கு. அகாலிடல் ரெண்டாவது இடத்தை விட்டு தாண்டி போயிட்டு, பிஆர்எஸ் மூணாவது போயிட்டு, இவர் ரெண்டாவது தான் இருக்கானாலும் கூட பல பகுதிகளில் மூணாவது போயிட்டாரு. பிஜேபி சீமான ப்ரொஜெக்ட் பண்ணுனா இவர் அணி மூணாவது போயிடும். அது பதினெட்டு, இது எட்டு, இருபத்தாறு. இவர் வெறும் இருபது, இருபது இருபத்தாறுன்னு சொல்லும் போது ஒரு நூத்தம்பது தொகுதிக்கு வர அவங்க ரெண்டாவது வந்துருவாரு, இவர் மூணாவது போயிருவாரு. ஸோ இதை மறைக்கிறதுக்கு தான் அவர் உள்ள வந்திருக்காரு. எடப்பாடி இதுக்காக தான் உள்ள வந்திருக்கிறாரு. இவர்கிட்ட உரிய சீட்டை வாங்கணும்னு டெல்லி பாஜக முயற்சி பண்றாங்க.
இல்ல சார், இப்போ Sengottaiyan வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு, இப்போ ஒன்றிணைந்தால் வந்து வெற்றி பெற முடியும்னு. அரித்மெட்டிக்கா அது எந்த அளவுக்கு பாசிபிளான விஷயம் சார்?
அது அவருக்கு கிளைம், அவ்வளவுதான். அவருக்கு கிளைம். ஸ்டாலின் நாற்பது சதவீத வாக்கு பலத்துல இருக்கிறாரு. அவர் ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு காமராஜ் தலைமையில செல்வாக்குல இருக்கிறாரு. ஒன் டு ஒன்ல தான் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியும். அது Sengottaiyan உக்கு கருத்து. ஒன் டு ஒன்ல எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்தாதான் தான் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியும். நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குங்கிறது ஸ்டாலின் தலைமைக்கு கிடைச்ச வாக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கிடைச்சது ராகுல் தலைமைக்கு கிடைச்ச வாக்கு. மோடியும் நாங்களும் அதான் நினைக்கிறோம். மீண்டும் ராகுல ஸ்டாலின் ப்ரொஜெக்ட் பண்ணிடக்கூடாதுன்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் மோடி நினைக்கிறாரு. மோடி லாயலிஸ்ட் ravindran duraisamy நினைக்கிறாரு. குப்பம் சிப்பம்லாம் இதுல விமர்சனம் பண்ணாங்கன்னா சசிகலா விஷயத்துல தோத்து போன மாதிரி இதுலயும் தோத்து போவான்.
ஓகே சார், இப்போ பாஜக எத்தனை சீட் சார் அவங்க எதிர்பார்க்கறாங்க எடப்பாடி கிட்ட இருந்து?
பலத்துக்கு ஏற்ற சீட்டை எதிர்பார்க்காரு. கட்சி இங்க நிலைக்கணும் நிற்கணும்னு எதிர்பார்க்கிறாங்க. டூ இஸ்ட் ஒன்னு எதிர்பார்க்காங்க. ரெண்டு ரெட்டலைக்கு ஒரு தாமரை எதிர்பார்க்காங்க.
ஆனா சார், கடந்த முறை அந்த பாஜக பூத் கமிட்டி மாநாட்டில் அமித்ஷா பேசும்பொழுது பாஜகவுக்கு வந்து பதினெட்டு சதவீதம், அதிமுகவுக்கு வந்து இருபது சதவீதம். அப்ப கிட்டத்தட்ட ஈக்குவலான பலம் இருக்குன்னா அப்ப இன்னும் கூடுதல் தொகுதியை எதிர்பார்க்கறாங்களா?
ராம், நான் சொல்றது அவர் என்டிஏக்கு சொல்றேன். நான் சொல்றது அதிமுக இருபது, பிஜேபி அந்த நாலு பேரும் பிஜேபி கூட தான் இருக்கிறாங்க. பதினொன்று புள்ளி நாலு, இருபது, பதினொன்று புள்ளி நாலு. ஸோ குறைஞ்சபட்சம் இருபது பத்து, ரெண்டுக்கு ஒண்ணு வேணுங்கிறதான் என்னோட கருத்து. அண்ணாமலை இதை பிஎம்ஓட்ட சொல்லிட்டாங்க, மோடி இதை ஏத்துக்கிட்டாரு. இந்த இடத்துக்குள்ள மோடி தெளிவா இருக்கனாலதான் எடப்பாடி கிட்ட அஞ்சு நிமிஷம் தனியா பேசல. சீட் ஷேரிங் முடிஞ்ச முறை பார்த்துக்கலாம். ஏன்னா நகர்ப்புற உள்ளாட்சியிலும் அஞ்சு சதவீத சீட்டு அண்ணாமலை கேட்கும்போது ரெண்டு தான் தர முடியும்னு கலத்தி விட்டுட்டு போனாரு. அதே மாதிரி மக்களவை தேர்தலையும் பன்னிரெண்டு அண்ணாமலை கேட்கும்போது ஆறு தான் தருவோம்னு கலத்தி விட்டுட்டு போனாரு. ஸோ சீட் ஷேரிங்ல இது பிரேக் ஆக வாய்ப்பு இருக்குது. இந்த முறை சரியா இல்லைன்னா மோடியை பிரேக் பண்ணதுக்கும் உள்ள வாய்ப்புகள் சூழ்நிலை வரலாம். ஸோ சீட் ஷேரிங் தான் அங்கே முக்கியமா இருக்குது. நான் சொல்லக்கூடிய வா ஒவ்வொரு வார்த்தையும் எடப்பாடி மனசுல தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ஆனா சார், இப்போ அறுபது தொகுதிகள் நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா, அது வெற்றி வாய்ப்புல எந்த அளவுக்கு சாத்தியம்? இப்போ குறிப்பா சொல்ல போனா காங்கிரஸ் வந்து கடந்த காலத்துல வந்து அறுபத்தி மூணு சீட்டு கொடுத்து அஞ்சு தான் ஜெயிச்சாங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து நாற்பது சீட்டு கொடுத்து எட்டு தான் ஜெயிச்சாங்க. இப்போ பாஜகவுக்கு அறுபது சீட்டு தூக்கி கொடுத்தா மட்டும் அந்த வின்னிங் ஸ்ட்ரைக் ரேட் எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறேன்?
ஏன் எடப்பாடி நம்பி யாருங்க ஜெயிக்க முடியும்? அதனால தானே தே தேமுதிக ஓடுறாங்க, பாமக வரமாட்டாங்கிறாங்க. சீமா நாம் தமிழருக்கே ஒரு சதவீத ஓட்டு தானங்க டிரான்ஸ்ஃபர் ஆச்சு. Vote transferring capacity, seat converting capacity இல்லாத ஒரு எடப்பாடிங்கிறது தெரியாதா எல்லாத்துக்கும்? ஏன் பிஜேபியில் உள்ளவங்களுக்கு தெரியாதா? எல்லாத்துக்கும் தெரியுங்க. அவருக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை, ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு தெரியும். முப்பத்தாறு சதவீத ஓட்டு விக்கிரவாண்டியில அதிமுகவுக்கு இருந்தது. அதுல இருபத்தி மூணு சதவீத ஓட்டு உதயசூரியனுக்கே போயிட்டு. என்ன கெமிஸ்ட்ரி? பாமக ஒன் இயருக்கு எதிராக அண்ணா திமுக ஒன் இயருக்கு இருபத்தி மூணு சதவீதம் நான் ஒன் இயர் போயிட்டாங்க. கண்ணை மூடிக்கிட்டு கிணற்று தவளையா கருத்து பார்வையற்றதா இருந்து பேசல என்ன இருக்கு? தானே களம். எடப்பாடி கண்ட்ரோல் அந்த ஓட்டு இல்லையே. இவருக்கு போராட்டத்தை ஆதரிச்ச சீமானுக்கு ஒரு சதவீத ஓட்டு வந்தது. இதுதானே எடப்பாடிக்கு vote transferring capacity, seat converting capacity. Erode கிழக்கு, ஈரோடு கிழக்குல பாஜகவும் அண்ணாமலை மேல உள்ள பொறாமையில தமிழிசை, வானதி, நயினாரு, எக்ஸெட்ரா, ஒய் செட்டு எல்லாம் சேர்ந்து நோட்டா கீழே போய் தமிழ் தேசியத்தை தமிழிசை உள்ள பொறாமையில எழும்ப விட்ட மாதிரி ஈரோடு கிழக்குல பின்னங்கால் பரடிப்பட முகத்தை காட்டி பேச மட்டும் வந்துருவாங்க. நிக்க கேண்டிடேட்டை கூட போடறதுக்கு கழிவு இல்லாம ஓடிட்டாங்க. இது கடந்த விஷயம். இப்ப இந்த சூழ்நிலையில எடப்பாடியும் அங்க கேண்டிடேட் போடல. சீமானுக்கும் எடப்பாடிக்கும் பெரிய டிஃபரன்ஸ் இருக்காதுன்னு எடப்பாடியும் பலகீனமா தான் இருக்கிறாரு. பிஜேபியும் கண்டஸ்ட் பண்ண முடியாது. ஈரோடு கிழக்குல மைனஸ் தான். இப்ப ரெண்டுக்கு ஒண்ணு சீட்டு வாங்கினாதான் பத்து பர்சன்ட் ஓட்டை மெயின்டைன் பண்ணணும். பத்து சதவீத ஓட் எஸ் பத்து சதவீத ஓட்டை மெயின்டைன் பண்ணலன்னா இவரை சீட்டு இவரை அதிகம் விட்டு இவர் இருபத்தைந்து சதவீதம் எடுத்துட்டாருன்னா நாளைக்கு இவரு காங்கிரஸுக்கு இருபது சீட்டு ஆஃபர் கொடுப்பாரு.
யாருக்கு பாஜகவுக்கு சொல்றீங்க?
மோடி ஏமாந்துடக்கூடாது. அதுதான் ரவீந்திர துரைசாமிக்கு கவலை, பிஎம்முக்கு கவலை, மோடிக்கு கவலை. தான் எம்எல்ஏ ஆகணும்னு துடிக்கிற பெயர்களெல்லாம் சொல்ல விரும்பல, அவங்களுக்கு இந்த கவலை இருக்காது. ஸோ அந்த இடத்துக்குள்ளதான் ரெண்டு ரெட்டலைக்கு ஒரு தாமரை வாங்கி ஆகணும்னு நான் பிஎம் ஓட்டு சொல்லிட்டு இருக்கேன். அண்ணாமலையும் அதை என்ட்ராஸ் பண்ணி பண்றாரு.
ஆனா பாஜகவுக்குமே வெற்றி பெறணும், ஆட்சியை பிடிக்கணும், அந்த ஆட்சியில வந்து ஒரு கூட்டணி அமைச்சரவையில இருக்கணுன்றதான் எண்ணம் இல்லையா சார்?
எல்லாரும் பேசத்தானுங்க தம்பி செய்வாங்க.
ஆனா இவ்வளவு பலவீனம் இருக்கு அப்படின்றத நீங்க சொல்லியிருந்தீங்க. அப்போ எந்த அடிப்படையில வந்து பாஜக அவங்களோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்கு இந்த அதிமுக கூட்டணியோட?
இருபது சதவீத ஓட்டு உள்ள வருது, ஆன்டி மோடி ஆன்டி மோடி டைல்யூட் ஆகுது, லாபம் தானே. பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு நாளைக்கு லாபமாக வரும்ல இருபத்தொம்போதுல, அதுதான் பாஜகவோட நோக்கம்.
ஆனா சார், ஒரு பக்கம் ஸ்டாலின் அவர்கள் இந்த ஆன்டி பிஜேபியை அதிகப்படுத்துறாரு, இன்னொரு பக்கம் விஜய் அவர்களும் ஒரு பக்கம் அதிகப்படுத்துறாரு போது அப்ப ஆன்டி பிஜேபியோட ஓட்டு தானே அதிகமா இருக்கு தமிழ்நாட்டுல.
ஆன்டி பிஜேபி ஓட்டெல்லாம் தோல்வி அடைஞ்சவங்கெல்லாம் தொண்ணூத்தெட்டில் ப்ரோ வாஜ்பாயா வந்த மாதிரி ப்ரோ மோடியா தோல்வி அடைஞ்சவங்களாம் வேற வழி இல்லாமல் வந்தாங்கன்னா அது தொண்ணூத்தெட்டு மாதிரி ஒரு வெற்றியை மோடிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுல கொடுக்கும்.
ஸோ அடுத்து வந்து நம்ம பார்க்கும்போது சார், இப்போ அதிமுகவினுடைய உட்கட்சி பிரச்சனையில நாங்க தலையிட விரும்பலன்னு சொல்லி அந்த கூட்டணி அமைஞ்ச போது அமித்ஷா அவர்கள் சொல்லியிருந்தாரு. இப்போ இந்த விஷயம் வந்து செய்யறாங்கன்னும் பொழுது இப்போ எடப்பாடி அவர்கள் ஒருவேளை இவ்வளவு குடைச்சல் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பாஜக கூட்டணி விட்டு வெளில வந்தா
வேற வழி இல்லாம சீமான முன்னிறுத்தி மூணாவது தள்ளிடுவாங்க. டூ தேர்ட் ஏரியாவில் நூற்றம்பது தொகுதிக்கு மேலே இவரை மூணாவது தள்ளிடுவாங்கன்னு அச்சப்பட்டு தானே உள்ள வந்தார். போட்டு ஏற்கனவே பல்டிசாமி, மீண்டும் இன்னொரு பல்டிசாமி, அப்போ அவரோட இமேஜ் தான் அடிபடும்.
சார் இவ்வளோ நெருக்கடி ஒரு பக்கம் கூட்டணிக்கு வரும்பொழுது இது எப்படி ஜெல் ஆகும்னு நினைக்கிறீங்க சார்?
ஜெல் ஆகிறதுங்கிறது வந்து ஒரு குறிப்பிடத்தக்க அளவு தான் இருக்கும். ஜெல் ஆகாமத்தானே வாக்கு வங்கி குறையுது. ஸோ ஜெல் ஆகிறது குறைவாக தான் இருக்கும். அதுக்காக ஜெல் ஆகிறக்கூடிய பொறுப்பு பாஜகவுக்கு இருக்கு, அதிமுகவுக்கு இருக்கு. அக்கா பாஜக பலத்துக்கு குறைஞ்ச சீட்டை வாங்கிட்டு நாலு பேர் எம்எல்ஏ ஆகிறதுக்கு மட்டும் அந்த அரசியல் பண்ணா அது என்ன ஆகும்? இவங்கெல்லாம் சுயநலவாதிகள்ங்கிறது ஆர்கே நகர்ல கோட்டை விட்டதுலையும் ஈரோடு கிழக்குல களத்துல போக முடியாதுன்னு தெரியும். முகங்களை காட்டி பெருசா பேசுவாங்க. இந்த இது களத்துல நீங்க இந்த அளவுக்குள்ள ஆனவங்க தானே. நீங்க நாலு பேர் எம்எல்ஏ அதுக்காக மோடிக்கு இருபத்தொன்பதுல கிடைக்கக்கூடிய மக்களவை இதை வந்து பலியிடக்கூடிய அளவுக்கு எடப்பாடி கிட்ட குறைஞ்ச சீட்டு வாங்கினா அவர் பலம் பெற்றுட்டு காங்கிரஸுக்கு ஆஃபர் கொடுப்பாரு. அவர்கிட்ட மீண்டும் ஏமாறதுக்கா இருபத்தொன்பதுல?
ஓகே சார், டிடிவி தினகரன் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்களை சிஎம் கேண்டிடேட்டை அறிவிக்கிறதுன்றதை தற்கொலைக்கு சமமான ஒரு விஷயம். இப்போ எடப்பாடி வந்து சிஎம் கேண்டிடேட்டை அறிவிக்கிறது சரியில்லைன்னா இப்போ வேற யார் அறிவிச்சா சரியா இருக்கும்னு அவர் நினைக்கிறாரு சார்?
தினகரன் அந்த அணி அணியை விட்டு போயிட்டாரு. ஓபிஎஸ் அந்த அணியை விட்டு போயிட்டாரு. இனிமேல் வந்து இந்த அணிக்குள்ளதான் சிஎம் கேண்டிடேட்டு. இருபது சதவீத வாக்கு தானே பிரச்சாரம் பண்ணி யார் தெய்வம் இல்லாம அவருக்கே விழுந்த ஓட்டு இருபது சதவீத வாக்கு. ஸோ இந்த இருபது சதவீத வாக்கு உள்ள அவரை தான் சிஎம் கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ண முடியும். அல்லது இந்த அணியை விட்டு சீத்தாரால பிரேக் பண்ணிக்கிட்டு எட்டு சதவீதம் உள்ள சீமான என்டிஏவோட இன்னொரு சிஎம் என்டிஏ இன்னொரு ரூபத்தில் சிஎம் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ண முடியும். ஸோ இருபது சதவீத எடப்பாடி தான் சிஎம் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ண முடியும். அவர் தான் சிஎம் கேண்டிடேட்டு. அதை பல முறை அண்ணாமலையும் உறுதிப்படுத்திட்டாரு, அமித்ஷாவும் உறுதிப்படுத்திட்டாரு, இவங்க வானதி உறுதிப்படுத்துறாங்க, எல்லாருமே உறுதிப்படுத்துறாங்க.
இல்ல சார், இப்பவுமே அவர் தான் வந்து சிஎம் கேண்டிடேட், amitshah அவர்கள் இவங்க எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னும் பொழுது இன்னமும் அவர் வந்து அந்த ஸ்டேக் இருக்கு இல்லையா அதிமுகவுக்குள்ள அவருக்கு?
அதாங்க இருபது சதவீதத்துக்கும் பதினொன்று புள்ளி நாலுக்கும் உள்ள சீட் ஷேரிங் தான் இப்ப முக்கியம்.
சார், இன்னொன்னு இப்போ ஒன்றிணையணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து Sengottaiyan அவர்கள் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா இன்னொரு பக்கம் வந்து நிர்வாகிகள் எல்லாருமே வந்து அதிமுகவுல வந்து இப்ப இருக்கிற தலைமையே வந்து சரியா இருக்கும். ஒரு
எங்க எப்படிங்க கட்சியை பிடிச்சவர் விடுவாரு, கவுண்டர் கவுண்டர் பண்ணுவாருன்னு அன்னைக்கே சொன்னேன். எய்தர் எலெக்ஷன் ஆர் எடப்பாடின்னு சொன்னேன். எலெக்ஷன்லாம் வராம அவர் தானங்க நாலரை வருஷம் முடிச்சுட்டு இறங்குனாரு. கலைஞர் புரட்சி தலைவர் மாதிரி தலைவரா முயற்சி பண்றாருன்னு சொன்னேன். இப்போ தெற்க இவர் ஒரு வெடிகுண்டை தூக்கி போட்டதுலே நாடார், தேவேந்திர குல வேளாளர், முத்தரையர், யாதவர், செங்குந்தர் போன்ற காஸ்டெல்லாம் சீமான் முன்னாடி போயிட்டான். இந்த ஆளை நம்பியெல்லாம் நம்ம அரசியல் பண்ண முடியாது அப்படின்னு எல்லா ஜாதியும் போயிட்டாங்க. அவருக்கு அது தெரியாது. சோ நான் பெனிஃபிஷரி காஸ்ட் இவரை விட்டு விலகி இவர் பலகீனம் அடைவாரு. கட்சி அவர் தான், அதிமுக பலகீனம் அடையும். ரெட்டை இடத்துல நம்ம ஜாதிக்கு பலன்னு சொல்ற ஜாதி எல்லாம் ரெட்டையில பிச்சு எரிஞ்சு போட்டுட்டு போயிருவான். நாடார், தேவேந்திர குல வேளாளர், முத்தரையர், யாதவர் எல்லாம் இந்த ரெட்டையில பலன் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டு போயிட்டான். சோ அவர் கையில கட்சி இருக்கும், ஆனா அது பலகீனம் அடைஞ்சு இருக்கும். கட்சி அவர் தான், எடப்பாடி தான் அதிமுக.
இது இப்போ Sengottaiyan வந்து பதவியிலிருந்து நீக்கம் பண்ணியிருக்காங்களா சார்? இப்போ அவருடைய எதிர்காலம் அப்படின்றது எப்படி இருக்கும்?
அண்ணனுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கும், அது கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்க. அண்ணனுக்கு எதிர்காலத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. திராவிட இயக்க தலைவர் அண்ணன், அதனால திராவிட இயக்க காப்பாத்துறதுக்கு அண்ணனுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கும்.
நிச்சயமா சார். பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாக பதில் சொன்னீங்க. நன்றி.
Travancore Lakshmi, your happiest chapter begins with our apartments at S R P Colony, Periyar Nagar.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.